உன்னை விடுவித்துக்கொள், பயப்படாதே. சகரியா 2:7. பாபிலோன் குமாரத்தியினிடத்தில் குடியிருக்கிற சீயோனே, உன்னை விடுவித்துக்கொள். பரலோக ராஜ்யத்திற்கு பயணப்பட்டு போகிற ஒரு வாழ்க்கைதான் கிறிஸ்துவை பின்பற்றுகிற வாழ்க்கை. கிறிஸ்து இந்த உலகத்தின் எந்த மாயைக்குள்ளும் சிக்கிக்கொள்ளவில்லை என்பதனால் அவரை பின்பற்றுகிற நாமும் உலகத்தின் எந்த மாயைக்குள்ளும் சிக்கிக்கொள்ளக்கூடாது என்பதுதான் அவர் நம்மிடம் எதிர்பார்க்கும் பிரதானமான காரியமாக உள்ளது. ஆனால் நாமோ பலவிதமான காரியங்களில் சிக்கி ஒரு அடிமை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பண ஆசைக்கு அடிமையாகி அதிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ள முடியாமல் இருக்கிறோம். பொருளாசைக்குள் சிக்கி அதிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ள முடியாமல் இருக்கிறோம். பதவி ஆசை பிடித்து அதிலும் சிக்கி நம்மை விடுவித்துக் கொள்ள முடியாமல் இருக்கிறோம். ஜாதி மத பாரம்பரியத்திற்குள் சிக்கி அதிலிருந்தும் நம்மை விடுவித்துக் கொள்ள முடியாமல் இருக்கிறோம். இப்படி நாம் சிக்கி நம்மை விடுவித்துக் கொள்ள முடியாமல் இருந்தால் நம்மால் ரட்சிப்பை அடைய முடியாது. நாம் ரட்சிப்படைய வேண்டும் என்றுதான் இயேசு இந்த பூமிக்கு வந்தார். ரட்சிப்பு என்பதே நம்மை நாமே இவ்வுலக மாயையிலிருந்து விடுவித்துக் கொள்ளும் ஒரு காரியமாக உள்ளது. மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று பேதுரு ஜனங்களை பார்த்து சொன்னதை அப்போஸ்தல நடவடிக்கைகளில் நாம் பார்க்கிறோம். பேதுரு சொன்னதை அந்த ஜனங்கள் சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் இந்த மாறுபாடுள்ள சந்ததியை விட்டு விலகினார்கள். அவர்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். இல்லை, நாங்கள் இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷமே தரிப்போம் என்று சொல்லியிருந்தார்களே ஆனால் அவர்களை யாரும் விடுவித்திருக்கவும் முடியாது, அவர்கள் ரட்சிப்பை பெற்றிருக்கவும் மாட்டார்கள். ரட்சிப்பை அடைவதற்கு முதலில் நம்மை உலகத்தின் மாயையிலிருந்து விடுவித்துக் கொள்ள வேண்டும். பாபிலோனில் அடிமைகளாயிருந்த சீயோன் வாசிகளுக்கும் இந்த வார்த்தை தான் வருகிறது. உன்னை விடுவித்துக்கொள் என்று சொல்லப்படுகிறது. இந்த உலகத்தின் மாயையிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்ளாமல் பொய்யான தெய்வங்களின் பின்னால் போனதுதான் அவர்கள் பாபிலோனிற்கு அடிமையாகி போனதற்கு காரணம். அதை உணர்ந்து அவர்கள் தங்களை விடுவித்து கொண்டபோது ரட்சிப்பு உண்டானது. இந்த உலகத்தின் மாயிலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ள முடியாதபடி போராடுகிறீர்களா? பயப்படாதிருங்கள். உலகத்திலிருந்து விடுவித்துக் கொள்ள கற்றுத்தரும் இயேசு நம்மோடு இருக்கிறார். நிச்சயமாகவே எல்லாவற்றிலும் இருந்து விடுவிப்பார். பயப்படாதிருங்கள். ஆமென்.